வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி. ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து கோவிந்தராஜ் வந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்மக்கிட்ட கப்பிங் தெரப்பி கிளாஸ் படிச்சுட்டு அவர் உணர்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறாரு.
வணக்கம், என் பேர் கோவிந்தராஜ். நான் சேலத்துலேருந்து வரேன். கப்பிங் தெரப்பி கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுறதுக்கு மேம்கிட்ட வந்தேன். அதே போல் மேம் வந்து கிளாஸ்லாம் ரொம்ப அருமையாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. என்னாலையும் கப்பிங் தெரப்பி பண்ண முடியும். உடல் வலி, கை கால் வலிக்கு, தலைவலி, இந்த மாதிரி எல்லா வலியும் சரி பண்ணுறதுக்கு என்னால் முடியும்னு சொல்லி கிளாஸ் வந்து ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு கிளாஸ் வந்து ரொம்ப நல்லபடியாக புரிஞ்சுது. கிளாஸ் சொல்லிக் கொடுத்தா ஹீலர் கோமதி அம்மாவுக்கு வணக்கம். நன்றிம்மா.
சரி சரி.
ம்.
இவர் பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ப்ராக்டிக்கலாக மாற்றி மாற்றி பண்ணாங்க. இவங்க கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இவர் மாற்றி மாற்றி பண்ணினார். அப்போ வந்து ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது தான் அந்த நாலேஜ் வர ஆரம்பிக்கும். நம்ம மாற்றி மாற்றி பண்ணும்போது நம்ம தியரி அந்த மாதிரி அட்டன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா புரியாது. ஸ்டூடெண்ட்ஸையே வந்து ப்ராக்டிக்கலாக பண்ண வச்சோம்னா மட்டும்தான் அந்த சப்ஜெக்ட் வந்து மனசில் பதியும். அதில் வந்து கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷன் ரொம்பவே கவனமாக இருக்கிறோம். ஈஸியாக வந்து புரிகிற மாதிரி அவங்களுக்கு ப்ராக்டிக்கலாக வந்து பண்ண வச்சோம். அப்போ வந்து நல்லாவே பண்ணார். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் பண்ணினதை வீடியோவில் கூட காட்டுறோம். ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெர்பல் கப்பிங் எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஈஸியாக உங்களுக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்துடும். இப்போ அவர் வந்து சளி இருக்குதுன்னு சொன்னார். அதுக்காக வந்து இவர் கற்பூரவள்ளி இலையை வந்து கொடுத்துருக்காரு. கற்பூரவள்ளி இலையை க்ரஷ் பண்ணி வச்சு செக்ஷன் கொடுத்துருக்குறாரு. இப்போ லங்கு வந்து நல்ல எனர்ஜியாகும். சளி தொந்தரவுகள்லாம் இருந்ததுன்னா குறையும். உள்ள சளி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லா கேட்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹெர்பல் கப்பிங். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸே மாற்றி மாற்றி ப்ராக்டிக்கலாக பண்ணும்போது அந்த நாலேஜ் வந்துடும். இந்த கப்பிங் தெரப்பி பண்ணும்போது நம்மளுக்கு பிளட் சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இம்யூனிட்டி பவர், நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாகும். உடம்புல வலிகள் அவர் சொன்ன மாதிரி எல்லா வலிகளையுமே சரிப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு தோலில் ஏதாவது அலர்ஜி எல்லாம் இருந்தால் கூட இந்த கப்பிங்லேயே ஹிஜாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கெட்ட ரத்தத்தை எடுக்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அதையும் பண்ணும்போது இந்த அலர்ஜி எல்லாம் ரொம்ப அருமையாக குறையுது. அதே மாதிரி ஆறாத புண்கள் எல்லாம் இருந்ததுன்னா கூட அதெல்லாமே படிப்படியே சரியாக ஆரம்பிக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கப்பிங் தெரப்பி ரொம்பவே அருமையாக கேட்கும். உடம்புல இருக்கிற வலிகள், வாய்வு பிடிப்புகள், அஜீரணம் இதெல்லாத்தையும் சரிப்படுத்துறதுக்கு ரொம்பவே கப்பிங் தெரப்பி அருமையாக இருக்கும். உங்களுக்கு கிளாஸஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இப்போ வகுப்புகளுக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் இருக்குது, டைரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸஸ் நீங்கள் விரும்புகிற நாட்களில், அதாவது வார நாட்களில் இருக்குது, அதே மாதிரி வார இறுதி நாட்களில் இருக்குது. அது ஹாலிடேஸில், அதாவது லீவு விடுமுறை நாட்கள் எல்லாம் கூட அந்த கிளாஸஸ் வந்து சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு பேட்சில் கலந்துக்கிட்டு படிச்சுக்கலாம். ரொம்ப எளிமையாக இருக்கும். இது பண்ண பண்ண அவ்வளோ அருமையாக உடம்பு வந்து ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸஸ் வந்து நீங்கள் விரும்புகிற நாட்களில், அதாவது வீக்கெண்டு கிளாஸஸ் இருக்குது, வார நாட்கள் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹாலிடே கிளாஸஸ் இருக்குது. இதில் எல்லாத்துலேயுமே சொல்லி தந்துட்டுருக்குறோம். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த பேட்சில் எதில் வேணாலும் கலந்து படிச்சுக்கலாம். ஒரு தடவை வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப் லாங் நோய்களை பற்றின பயம் இல்லாமல் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் உதவும். எப்படி ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, டே டு டே லைஃப்பில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணணும், மனசை எப்படி வச்சுக்கணும், எப்படி நம்ம சமுதாயத்துக்கூட எப்படி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து சொல்லித் தருவோம். இப்போ அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிற காலம் ஃபுல்லாக நீங்கள் நிம்மதியாக இருக்கிறதுக்கு இந்த வகுப்புகள் ரொம்ப உதவும். பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு இருமல் குத்தி குத்தி வருது அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கு உண்டான அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் வந்து சொல்லித்தரோம். அந்த பாயிண்ட்ஸை நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிங்கன்னா இந்த இருமல் வந்து சரியாக ஆரம்பிக்கும். அந்த அற்புதமான அக்குபஞ்சர் புள்ளிகளை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இப்போ தொண்டையில் குத்தி குத்தி இருமல் வந்ததுன்னா இந்த இடத்துல வறட்டு இருமலாக வரும்போது LI1 அப்படிங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி 3 நிமிஷம் மசாஜ் பண்ணோம்னா இந்த இருமல் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம மணிக்கட்டு ரேகை ஒட்டியே உங்கள் ஆள்காட்டி விரலில் ஒரு ரேகை முடிகிற அளவுக்கு மேலே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல LU8ங்கிற அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் மெதுவாக மசாஜ் பண்ணிக்கோங்க. தொண்டை சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே சரியாகும். அடுத்தது கையை மடக்கி நெஞ்சில் வச்சோம்னா இந்த கட்டை விரல் நேர் பேக் சைடு இந்த உச்சியில், முழங்கையோட உச்சியில் LI11 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்கும். இதையும் இந்த மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க ஒரு 3 நிமிஷம். இதோட சுக்கு, மிளகு, கொத்தமல்லி மூணையும் கொதிக்க வச்சு குடிச்சிங்கனாலும் இருமல் உடனே குறையும்.
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் நம்மளோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் ரெகுலராக இருக்குது. இதில் அக்குபஞ்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற பாத அழுத்த சிகிச்சை, cupping therapy, Don therapy, auricular therapy, diet and nutrition, yoga, முத்திரைகள், இந்த மாதிரி நிறைய இயற்கை மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்துட்ருக்குறோம். இதெல்லாமே பண்ணிவிட்டு உங்கள் உடம்பை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளதில் கிளினிக்லேயும் வழிவகைகள் இருக்குது. ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டாலும் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எடுத்துக்கோங்க. நம்மளோட யூடியூப் சேனல் Galaxy Health Videosல போய் பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்த் டிப்ஸோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதை பார்த்து டச் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு பிரச்சனைகள் அருமையாக குறைய ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடும்போது காட்டும். நிறைய ஹெல்த் டிப்ஸோட அடுத்தடுத்த வீடியோ வரும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.